ഒന്നിരുപ്പടി ശരണം പൊന്നയ്യപ്പ സ്വാമി പൊന്നയ്യപ്പയ്യനെ പൊന്നയ്യപ്പ സ്വാമിയല്ലാതൊരു ശരണംപ്പ രണ്ടാതിരുപ്പടി ശരണം പൊന്നയ്യപ്പ സ്വാമി പൊന്നയ്യപ്പയ്യനേ പൊന്നയ്യപ്പ സ്വാമിയല്ലാതൊരു ശരണംപ്പ மூனாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா சுவாமியல்லாது யப்பா நாலாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி அல்லாதொருணமில்லையப்பா அஞ்சாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி அல்லாதொருணமில்லையப்பா ஆராந்திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவா லையப்பா ஏழாந்திருப்படிணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனி பொன்னையப்பா சுவாமியல்லாதொரு சரணமில்லையப்பா திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமி சரணம் இல்லையப்பா ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமி சரணம் இல்லையப்பா ப திருப்படி பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனி பொன்னையப்பா சுவாமி எல்லாதொரு ஒரு യ്യപ്പ പതിനൊന്നാം തീരുപ്പടി ശരണം പൊന്നയ്യപ്പ സ്വാമി പൊന്നയ്യപ്പയ്യന പൊന്നയ്യപ്പ സ്വാമി അല്ലാതൊരു ശരണംപ്പ പന്ത്രണ്ടാം തിരുപ്പടി ശരണം പൊന്നയ്യപ്പ സ്വാമി പൊന്നയ്യപ്പയ്യന പൊന്നയ്യപ്പ സ്വാമി അല്ലാതൊരു ശരണംപ്പതിമൂന്ന് திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி அல்லாதொரு சரணமில்லையப்பா பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி அல்லாதொருணமில்லையப்பா பதினஞ்சாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி சரணம் அல்லாதொருணமில்லையப்பா பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி சரணம் அல்லாதொருணமில்லையப்பா பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா அப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமி அல்லாத ஒரு சரணமில்லையப்பா பதினெட்டாம் தீருப்படி பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமி ശരണമില്ലയപ്പാ സ്വാമിയല്ലാതൊരു ശരണംപ്പാ സ്വാമിയല്ലാതൊരു ശരണമില്ലയപ്പാ